பல பேருடைய ட்ரீம் டெஸ்டினேஷனாக இருக்கிற மணாலியை எப்படி லோ காஸ்ட்டில் சுற்றி பார்க்குறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மணாலி இந்தியாவில் இமாச்சல் மாநிலத்தில் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி டெல்லிக்கு ஃப்ளைட்லேயோ ட்ரெயின்லேயோ வந்துருங்க. அடுத்ததாக டெல்லியிலேருந்து மணாலிக்கு மாலை வேலையிலேருந்து இரவு வரைக்குமே வந்து வால்வோ பஸ் ரெகுலராக இருக்குது. அதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா வரும். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி நேரம் ட்ராவல் வரும். நீங்கள் தூங்கி எந்திரிச்சிங்கன்னா விடியும் போது மணாலியில் இருப்பீங்க. நீங்கள் மணாலியை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு பகல் இரண்டு இரவு போதும். தங்குறதுக்கு தலைக்கு முந்நூறுரூவா அப்படின்ற வீதத்தில் நிறைய ரூம்ஸ் கிடைக்கும். நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ரெண்டல் பைக்ஸ்லாம் ஆறுநூறுவாயிருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். மணாலியில் முதல் நாள் லோக்கல் சைட் சீனிங் ஏரியா எல்லாத்தையுமே பார்த்துருங்க. இடும்பா தேவி கோயில், வசிஷ்ட் temple, Buddhist temple, ninety six படத்தில் வர ஜோக்னி ஃபால்ஸ், ஷாப்பிங் போகிறதுக்கு மால் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் எல்லா இடங்களையும் முத நாளே பார்த்து முடிச்சிருங்க. ரெண்டாவது நாள் உங்களுடைய ரெண்டல் பைக்கோ ரெண்டல் காரோ ஏதோ ஒன்றத்தை எடுத்துக்கிட்டு நேராக வந்து அடல் டனல் போங்க. இருபத்தி நாலு கிலோமீட்டர் வரும். போகிற வழியே சொலாங் வேலி வரும். சொலாங் வேலியில் தான் எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருக்கும். ஆக்டிவிட்டீஸ்க்கான ரேட்டை மட்டும் பார்த்து பேசுங்க. கண்ணிமிக்கிற நேரத்தில் உங்களை ஆட்டியை போட்டுருவாங்க. சொலாங் வேலியில் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நேராக அடல் டனல் போங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அடல் டனல்லேருந்து சிசி வேலி போங்க. வியூஸு செம்மையாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்க செம்மையான இடம் அப்படின்னு சொல்லணும். மூணாவது நாள் உங்களுடைய ரெண்டல் பைக் எடுத்துக்கிட்டு நேராக குழு போங்க. குழுவில் ரிவர் ராஃப்டிங், பேராகிளைடிங் எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் பஸ் ஏறினீங்கன்னா நேராக டெல்லியில் எட்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. நான் சொன்னதை எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் தான் ஆகுமே டெல்லியிலேருந்து வந்து போகிற செலவு.